முயற்சி அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா நிறைய கட்சிகளுடைய தொலைக்காட்சிகள் நாளிதழ்கள் நம்பர் ஒன்னா இருக்கிறது இல்ல அது வந்து ஒரு நிதர்சனமான உண்மை இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களுடைய அதிகாரப்பூர்வ நாளிதழ் முரசொலி அப்ப வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் மட்டுமே வாங்கி பிடித்தால் முரசொலி தான் தமிழ்நாட்டின் நம்பர் ஒன் நாளிதழ் இருக்கும் அப்படிங்கே தெரிஞ்சிருக்கு அது என்ன வரும் அப்படின்னு அதனால வந்து அது நம்பர் ஒன் நாளிதழா இல்லை அதே எல்லா ஊடகங்களுக்குமே அவர்கள் மட்டும் இல்ல எல்லா டிவிக்குமே எல்லா பேப்பருக்குமே ஆனால் ஜெயலலிதா அவர்கள் பொதுச் செயலாளராக இருந்த ஒரு அதிமுக காலை எல்லாரும் சாமி கும்பிட்டுதான் நமது இந்தியா பேப்பரை திறக்கணும் யாருடைய பதவி இருக்கு யாருடைய பதவி இல்லைங்கிறது காலையில நமது பார்த்தா தான் தெரியும் அது போன்ற விஷயத்தை அண்ணன் நைனா நாயகன் அவர்கள் இங்க செஞ்சார் அப்படின்னு ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் பார்க்க நாம வந்து இவங்களை நீங்க பாப்பா நமக்கு அப்ப வந்து அதிகாரபூர்வ நாளேடு அப்படினா திரு இளங்கணேசன் அவர்கள் ஒரு பெரிய தியாகி அது வந்து 75 எமர்ஜென்சி பீரியட்ல வந்து நிறைய இளைஞர்கள் அங்க இருக்கறீங்க நான் பாக்குறேன். நிறைய பேரை சொன்னாலே வைப்ரண்ட் மாதிரி இளைஞர்கள். நாம பிறப்பதற்கு முன்னாடி இல்லை இந்த பாலிடிக்ஸ் சம்பந்தமா அண்ணன் இளங்கணேசன். தமிழ்நாட்டுல பிஜே வந்து இருக்கிறா அப்படின்னு யாருமே கிடையாது அவரோ திரு யெச்ராஜா வந்து பாத்தீங்கன்னா ஜனசங்க காலத்துல அவ்வளவு பெரிய அச்சரிய உழைப்பு உண்மையான தியாகம் தலைமுறை வாழ்க்கை ஈக்கள் இருக்க முடியாது பேச்சுலர் கற்பனை இன்னைக்கு கதையை கேட்டா திரு அண்ணன் ஒரு சொன்னாங்க கதையை கேட்டா நடந்துருக்குமா இந்த மாதிரி அப்படின்னு ஒரு இந்த வரலாறுலாம் சொல்லப்படவே இல்ல வரலாறுனால காங்கிரஸ் கூடியது அவ்வளவுதான் வரலாறுனா அவங்க யாருமே கிடையாதுங்கிற மாதிரி சீமான சொல்லுவாங்க அந்த மாதிரி இருந்துச்சு அப்ப இதுக்கு பெரிய ஒரு பெரிய தியாகம் பண்ண ஒரு தலைவர்கள் கொண்டு வந்த ஒரு நாள் என்ன அதற்கான முக்கியத்துவம் எப்படி கிடைக்குங்கிற பார்க்கணும் சோஷியல் மீடியால ஒரே நாள் ரொம்ப ஆக்டிவா இருக்கணும் அது வந்து நீங்க எப்படி செயல்படுத்துறதுங்கிறதா நமக்கு வந்து இன்னைக்கு பூவுக்கே சென்றடிச்சுதான் நிற்க வேண்டியது இந்த பூவுக்கே சென்றடிக்கும் பூவை தன்னால மணக்கணால தாண்டி வந்து எவ்வளவு தூரம் உங்கள்கிட்ட சரக்கு இருக்கு மிடுக்கு இருக்கு அப்படிங்கிறத நீங்க வந்து உள்ள மார்க்கெட்டிங் பண்றது மூலமா தான் சாத்தியம் நம்ம பார்த்துருக்கோம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஒரு ஆகப்பெரிய செயல் வீரர் ஒரு மாஸ்டர் அவர் மாதிரி ஒரு செயல் வீரர் ஒரு நாளைக்கு இருபத்தி ஆறு மணி நேரம் உழைக்கக்கூடிய அந்த மாதிரி ஒரு மனிதர் பார்க்க வேண்டியது அதே சமயத்துல அவர் மார்க்கெட்டிங்கே போறவர்கள் பார்க்க இன்னைக்கு இந்தியா முழுக்க ஒவ்வொரு மாநில அரசுகளும் முதலீட்டுக்கான கூட்டங்களை நடத்தும் போது அதை இந்தியாவிலேயே முதல் முறையாக குஜராத் நடத்தி ஒரு வைப்ரண்ட் குஜராத் நடத்தி காட்ட பார்க்கப்படும் நரேந்திர மோடி அன்னைக்கு வந்து முதலமைச்சராக இருந்தவர் வைப்ரண்ட் குஜராத்துக்காக சென்னையில வந்து மார்க்கெட்டிங் பண்ணாரு அந்த கூட்டத்துல செய்தியா நான் பெருமாளுடைய செய்தியா நான் போய் கவர் பண்ண போயிருந்தேன் அவர் சின்ன உள்ள இருக்க கூட ஒரு ஹோட்டல் நட்சத்திர ஒவ்வொரு தொழிலும் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லி இருந்தார் ஒரு முதலமைச்சராக இருந்தார் ஒரு மார்க்கெட்டிங் மேனேஜரா ஒரு சிஇஓ கூட செயல்பட்டு இருந்தார் அப்ப எவ்வளவு தூரம் உழைப்பு இருக்கிறதோ அவ்வளவு தூரம் வெளிச்சமும் இருந்தால் தான் அதற்கான வெளியே கிடைக்கும் அப்ப வந்து இந்த ஒரே நாடு அப்படிங்கிறது வந்து ஒரு கடுமையான உழைப்பை அது அதற்கு பின்னாடி நிறைய வெளிச்சங்கள் தெரியப்படுது விளம்பரங்கள் கூடு அப்படின்னு சொன்னா யாரும் கொடுத்துட மாட்டாங்க விளம்பரம் கொடுக்க வேண்டிய அளவுக்கு இங்க வந்து ஆட்டோமேட்டிக்கா கொடுத்துருவாங்க இவ்வளவுதான் தத்துவம் நான் வந்து அது உள்ள இன்சென்டா வந்து பார்த்து சொல்றேன் அந்த ஒரே நாள் வாங்கினா பல விஷயங்கள் இருக்கும் முடியுது வெறுமனே மருந்துகளை கொடுத்து கொண்டாலும் யாரும் சாப்பிட வேணும் அதுக்கு ஒரு கேப்சூல் தேவைப்படுது மருந்து கொஞ்சம் கசப்பா அதுக்கு ஒரு கேப்சூல் தேவைப்படுது அவ எப்படி கொடுக்கணும் நான் வந்து இன்னைக்கு நடந்து பார்க்கும்போது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு காங்கிரஸ் கட்சிக்காரர்களுடைய ஒரு செயல்பாடு கூட அதற்கு வந்து அதான் தாண்டி அண்ணாமலை காலம் எல்லாம் அப்போ அப்ப வந்து அது அதே எங்க அது டிரான்ஸ்பர்மேஷன் ஆகும் அப்படிங்கிற அது வேற ஒரு இடத்துக்கு நகரணும் ரொம்ப அற்புதமான விஷயம் மின்னிதா வந்தது அந்த மின்னிதா வந்ததுல உள்ள என்னென்ன கண்டென்ட் இருக்கும் ரொம்ப முக்கியமா இருக்கும் தலைவர்களுடைய அறிக்கைகள் அவருடைய குறிப்புகள் அவருடைய ட்வீட்டர்கள் எல்லாமே வந்து முதல்ல நீங்க எங்க பாக்கோ ஒரே நாள்ல பாக்கா கொண்டு வரணும் சோ ஒரே நாடுல பார்த்தாதான் நமக்கு விஷயமே தெரியுங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு வந்தா ஆட்டோமேட்டிக்கா அது வந்து ஒரு பெரிய அஹ் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் ரொம்ப அருமையான சின்ன பிள்ளைங்க அண்ணங்கள்லாம் வர்றதுக்கு முன்னாடி வந்து பியூட்டிஃபுல்லா வந்து வேலுநாச்சார ஒரு நாடகத்தை நடத்தி காட்டாங்க எல்லாம் நீங்கிட்டு இருந்தீங்க அந்த பிள்ளையில பார்க்காம செல்போன் நோண்டிட்டு இருந்தீங்க நான் ஆனாலும் அந்த பிள்ளைகள் ரொம்ப சீரியஸா தங்களுடைய கடமையில சிறப்பா முடிச்சாங்க ஆர் எஸ் எஸ் கார்கள் போலவே யார் கவனிக்கிறா யார் கவனிக்கிறது கர்மமே கண்ணாயினார் கூட தங்களுடைய கடமையை செவ்வனே செய்வனும் அந்த பிள்ளை ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் பண்ணி காட்டினாங்க சொன்னி நாங்க ரங்கராஜ்பே பேசுறதுக்கு வச்சிருக்கோம் அப்படின்னு இதற்கு முன்னாடி அண்ணன் சுபதி அவர்கள் வாழ்க்கை செய்த ரங்கராஜ் பாண்டே

அதனுடைய ஆசிரியர் திரு நம்பி அவர் இருக்கிறாரு பத்திரிகை நடத்துறது சட்டமன்றத்துக்குள்ளையும் பாராளுமன்றத்துக்கு ஒரு கால் வாங்குறதுக்கு நமக்கு பிரயோஜனப்படும் பட் பத்திரிகை நடத்துறது ரொம்ப செலவான காரியம் அது வந்து அதுவும் பேப்பரா கொண்டது வந்து காசு எனக்கு வந்து தினமல தினத்திலாம் எவ்வளவு சேலஞ்சை பேஸ் பண்ணிட்டு இருக்காங்க தினமணில வந்து ஒரு கட்டத்துல வந்து சர்க்குலேஷன் கூட வேண்டாம்னே முடிவு பண்ணாங்க அது வந்து கூடுனா காப்பி கூடும் காப்பி பிரிண்டிங் கூடும் பேப்பர் காசு கூடும் அப்படி பண்ண முடியாது வேண்டாம் இடத்துல அவ்வளவு பேப்பர் காஸ்ட்ல இருக்கக்கூடிய விஷயம் வந்து அதை பட்டு ஒரு அருமையான வரவேற்பு கிடைக்குமானால் அது வந்து செய்யலாம் கட்சி சிரமமான விஷயம் தாராளம் சொல்லி பார்க்கலாம் பட் வந்து